ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களோட future spouse என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட எதிர்கால வாழ்க்கை துணை என்ன மாதிரியான வேலை பார்க்குறாங்க, என்ன மாதிரியான வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ நான் இதுக்காக 3 கார்ட்ஸ் வச்சுருக்கேன். Pile number 1, pile number 2, pile number 3. Okay, இப்போது நீங்கள் வந்துட்டு உங்களோட எதிர்கால வாழ்க்கை துணை என்ன வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத மனசில் அந்த கேள்வியை நல்லா நிறுத்தி வச்சுக்கோங்க. நிறுத்திக்கிட்டு இந்த 3 பைல்ஸில் ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணுங்கள். இந்த 3 கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதில் ஏதாவது ஒரு கார்டை நல்லா டீப்பாக மூச்சை இழுத்து விட்டுட்டு உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு கார்டை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். Okay, pile number 1, pile number 2, pile number 3. Okay, இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு கார்டை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ரீடிங்குள்ளே போகலாமா? ஓகே, ஃபஸ்ட் பைல் நம்பர் 1 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட future spouse எதிர்கால வாழ்க்கை துணை என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஹெர்மிட் கார்ட், நாரத முனி வந்திருக்காரு. Wisdom, soul searching, solitude, spiritual enlightenment, receiving or giving guidance. Okay, first card இந்த பைலை நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சன், உங்களோட வாழ்க்கை துணை வந்து என்ன மாதிரி வேலை பார்ப்பாங்க அப்படின்னா ஒரு தியானம், ஒரு யோகா, இல்லைன்னா ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் சார்ந்த வேலைக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அவங்க வந்துட்டு ரொம்ப அமைதியான ஒரு நபராக இருக்கலாம், தனிமையை அதிகம் விரும்புகிற ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஞானம் இருக்கும், ஒரு ஆன்மீக ஞானம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடாக இருக்கலாம், ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு ரிசர்ச்சராக இருக்கலாம், ஒரு அஸ்ட்ராலஜராக இருக்கலாம், ஒரு ரைட்டராக இருக்கலாம், இல்லை ஒரு மியூசிஷியனாக இருக்கலாம், ஒரு அதை டிவோஷனல் மியூசிஷியன் மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் 1 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங் இதுதான். அடுத்து பைல் நம்பர் 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஹைரோஃபன், துர்க்கை அம்மன் வந்திருக்காங்க. இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா spiritual wisdom, tradition, conformity, morality, ethics. Okay, இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு பாரம்பரியத்தில் வந்து ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு பர்சனாக இருப்பாங்க உங்கள் பர்சன். ட்ரெடிஷ்னலில் வந்து நம்மளோட ட்ரெடிஷன், கல்ச்சர் இது ஓரியன்டாக இதுலலாம் கொஞ்சம் டீப்பாக இருப்பாங்க உங்களோட வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுமே வந்துட்டு ஒரு ஆன்மீகத்தோட வழிகாட்டி மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மற்றவங்களை லீட் பண்ணுற ஒரு ரோல் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆசிரியராக இருக்கலாம், இல்லை ஒரு ஹீலராக இருக்கலாம், இல்லை சொசைட்டியில் வந்துட்டு ஏதோ ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆலோசகர் அந்த மாதிரி இருக்கலாம். அதாவது teacher, spiritual healer, ritualist, religious leader, இல்லைன்னா மென்டர், அந்த மாதிரியான ஒரு வேலையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? அடுத்து மூணாவது பைல், இந்த பைல் நம்பர் 3 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களோட எதிர்கால வாழ்க்கை துணை என்ன மாதிரி வேலையில் இருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேங்களா? தி எம்ப்ரரர் சிவா வந்திருக்காங்க, சிவன் வந்திருக்காரு, லார்ட் சிவா.
Authority, structure, a father figure, control. Super. இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட எதிர்கால வாழ்க்கை துணை வந்து ரொம்ப ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரேஞ்சில் தான் இருப்பாங்க. ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி தான் இருப்பாங்க உங்கள் பர்சன். நிறைய ஒரு கண்ட்ரோல் இருக்கும், இப்படி பண்ண அப்படி பண்ண நிறைய கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிற மாதிரியான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. ஒரு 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 பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு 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 இம்பார்ட்டண்ட் பொசிஷனில் இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. இது வந்து மேஸ்குலின் எனர்ஜியை அதிகமாக மீன் பண்ணுற ஒரு கார்டு இது. ஸோ உங்கள் பர்சன் வந்து மேஸ்குலின் எனர்ஜியை அதிகம் கொண்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கான மெசேஜ். ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பாங்க, ரொம்ப டிசிப்ளின், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் இந்த பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ண எதிர்கால வாழ்க்கை துணைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். இந்த பர்சனோட ஜாப்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது போலீஸ், ஆர்மி, இல்லை வந்து ஏதாவது ஒரு CEO கேடரில் இருக்கலாம், ஆன்டர்பிரனராக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், இல்லை பொலிட்டிக்கலில் வந்து பாலிடிக்ஸில் வந்து ஒரு லீடர்ஷிப், பொலிட்டிக்கல் லீடராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த 3 பைலுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கான ரீடிங்ஸும் நான் கொடுத்துருக்கேன். உங்களோட future husband, future wife or future husband இவங்க என்ன மாதிரியான, நீங்கள் எந்த பையில சூஸ் பண்ணீங்க, அவங்களுக்கு என்ன ஜாபில் இருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, ரீசனேட் ஆகலை அப்படின்னா மற்ற ரீடிங்ஸ் பார்ப்போம். ஏதாவது மற்ற ரீடிங்ஸ் ஏதாவது உங்களுக்கு ரீசனேட் ஆகும். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.